ஊர்களுக்கும் கிரகங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஊர்களுக்கும் கிரகங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. ஜாதக ரீதியாக ஒருத்தருக்கு சார் எனக்கு சனி கெட்டுருச்சு, என்னால் லைஃப்பில் சக்ஸஸே ஆக முடியல அப்படின்னா சனி சக்ஸஸ் ஆகக்கூடிய ஊர் எது? சனி அதிக எனர்ஜி உள்ள ஊர். ஏன்னா தொழில் நகரம், தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர் திருப்பூர். அப்போது லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, இல்லை பாதச்சனி, கண்டகச்சனி, இந்த மாதிரி பல சனியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு உங்கள் மனசில் தோணுச்சுன்னா ஒரு தடவை திருப்பூர் வந்துட்டு போங்க. ஒரு தடவை திருப்பூர் வந்தால் கண்டிப்பாக ஒரு திருப்பம் உண்டு. இங்கே திருப்பதி போனாதான் திருப்பம் இல்லை, திருப்பூர் வந்தாலே திருப்பம் தான். காதல் வீடு எத்தனாம் நம்ம சொல்கிறோம், எத்தனாம் பாவம் காதல் வீடு? அஞ்சு. காதலிச்சு கல்யாணம் பண்ணுறவன் பூரா திருப்பூர் தான் வருவான். அப்போ இந்த திருப்பூர் வந்தால் அஞ்சு வேலை செய்யும், நாலு வேலை செய்யும், பத்து வேலை செய்யும். அஞ்சு நாலு பத்து. கண்டிப்பா திருப்பூரை நம்பி வந்தோர் என்னைக்குமே திருப்பத்துடன் தான் திரும்புவார். ஒரு மில்லுக்குள்ள உள்ள வந்து நுழைஞ்சா பத்து வருஷம் இருப்பாங்க, திருப்பூர்ல சொந்த வீடு வாங்கிடுவாங்க. கடின உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக சனி சுக்கிரன் உங்களுக்கு உதவி செய்யும். இது திருப்பூரனுடைய தாரக மந்திரம். கடின உழைப்பு வேணும். அப்போ நம்ம தாந்திரிக பரிகாரத்தில் என்ன சொல்றோம்னா, ஊர்களும் கிரகங்களும் ரொம்ப முக்கியம்னு சொல்றோம்.